நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணுவோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியர்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் பென்ஷன் விதியில் திடீர் மாற்றம், முக்கிய அறிவிப்பு, அதிரடி உத்தரவு. என்ன வகையான முக்கிய அதிரடி உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது, இந்த உத்தரவின் மூலமாக என்ன வகையான அறிவிப்புகள் மூலமாக என்ன வகையான சலுகைகளை பெற முடியும், சலுகை பெறுவது பற்றிய விதிமுறை மாற்றங்கள் என்ன, அந்த விதிமுறை மாற்றத்தின் மூலமாக என்ன வகையான அறிவிப்புகளை, என்ன வகையான வழிமுறைகளை, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும், அதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது பற்றிய முழு விவரங்களும் தேடி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த வீடியோ அப்படி டேரெக்டாக கிடைக்கும். பல்வேறு அரசு துறையில் பணிபுரியும் அரசு ஊழியர்கள், பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் புதிய விதிமுறை நடைமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகளும் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் சார்ந்த அறிவிப்புகளும் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளையும் தொடர்ந்து வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் தற்போது தமிழக அரசு ஓய்வூதியதாரர்களின் குடும்பங்களுக்கு ஒரு மிக முக்கியமான மற்றும் மகிழ்ச்சியான செய்தியை வெளியிட்டுள்ளது. இனி குடும்ப பாதுகாப்பு நிதி பெறுபவது பெறுவதற்கான மாதக்கணக்கில் காத்திருக்க தேவையில்லை. இந்த நிதியை விடுவிப்ப விடுவிப்பதற்கான அதிகாரத்தை மாவட்ட அளவிலேயே வழங்கி தமிழக அரசு அதிரடி அரசாணை வெளியிட்டுள்ளது. இதுவரை அரசு ஓய்வூதியர்கள் ஒருவர் இயற்கை எய்தினால் அவரது குடும்பத்திற்கு வழங்கப்படும் ரூபாய் ஐம்பதாயிரம் குடும்ப பாதுகாப்பு நிதியை பெறுவதில் பெரும் சிக்கல்கள் இருந்தது. இதற்கான கோப்புகள் சென்னையில் உள்ள கருவூல மற்றும் கணக்குத்துறை இயக்குநர்களுக்கு அனுப்பப்பட்டு அங்கிருந்து அனுமதி வந்த பிறகே பணம் வழங்கப்படும். இதனால் பல குடும்பங்கள் நீண்ட காலம் காத்திருக்க வேண்டிய சூழல் நிலவியது. இந்த நடைமுறை சிக்கல்களை தீர்க்கும் வகையில் தற்போது அரசாணை எண் இருநூத்தி அறுபத்தி ஏழை நிதித்துறை வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் இனி அந்தந்த மாவட்ட கருவூல அலுவலர்களே இந்த நிதியை வழங்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அரசு ஓய்வூதியதாரர்கள், ஆசிரியர் ஓய்வூதியதாரர்கள், தமிழ்நாடு பிரிவை சேர்ந்த அகில இந்திய பணி ஓய்வூதியதாரர்கள் இந்த சலுகையை பொருந்தும். இனி அனுமதி பெற சென்னைக்கு அலைய தேவையில்லை. சென்னை ஓய்வூதிய கொடுப்பனவு அலுவலர், மாவட்ட கருவூல அலுவலர், சார் கருவூல அலுவலர்கள் இதற்காக அனுமதியை கொடுப்பார் கொடுக்கலாம். மாநிலத்திற்கு வெளியே ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு மட்டும் பழைய நடைமுறையின்படி சென்னை இயக்குநரகம் மூலமாகவே நிதி வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓய்வூதியதாரர் இறந்த பிறகு அவரது வாரிசுகளுக்கு வாழ்நாள் நிலுவைத் தொகை வழங்கப்பட்ட பின்னரே இந்த குடும்ப பாதுகாப்பு நிதி பரிசீலிக்கப்பட்டு வந்தது. இதனால் ஏற்பட்ட காலதாமதம் ஏழை மற்றும் நடுத்தர குடும்பங்களை பாதிப்பதாக வந்த புகாராக அடு புகார்களை அடுத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு இந்த எளிய நடைமுறையை கொண்டு வந்துள்ளது. அரசு ஊழியர்களுக்கான இந்த திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு முதல் தொடங்கப்பட்டது. மாதம் ரூபாய் இருபது சந்தா செலுத்தி ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் உதவித்தொகை பெற்று வந்தனர். இப்போது மாதம் நூற்றி ஐம்பது ரூபாய் சந்தா செலுத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் உதவித்தொகை பெறலாம். இந்த புதிய அரசாணையால் தமிழகத்தில் உள்ள லட்சக்கணக்கான ஓய்வூதியதாரர்களின் குடும்பங்கள் இனி எவ்வித அலைச்சலுமின்றி உரிய நேரத்தில் நிதி உதவியை பெற முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஓய்வூதியதாரர் இயற்கை இயற்கை எய்தியவுடன் அவரது வாரிசுதாரர் அல்லது நியமனதாரரோ சம்பந்தப்பட்ட ஓய்வூதியம் வழங்கும் அலுவலகத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்ப படிவம், முறையாக பூர்த்தி செய்யப்பட்ட குடும்ப பாதுகாப்பு நிதி கோரும் விண்ணப்பம், இறப்பு சான்றிதழ், ஓய்வூதியதாரரின் அசல் இறப்பு சான்றிதழ் மற்றும் அதல் அதன் நகல் வழங்கப்பட வேண்டும். வாரிசு சான்றிதழ், வருவாய்த்துறையினரால் வழங்கப்பட்ட வாரிசு சான்றிதழ், நாமினி பெயர் குறிப்பிடப்படாத பட்சத்தில் இது மிக அவசியம். ஓய்வூதிய புத்தகம் பிபிஓ காப்பி காப்பி ஓய்வூதியதாரின் ஓய்வூதிய ஆணை நகல், பென்ஷன் பேமெண்ட் ஆர்டர், வாரிசுதாரரின் வங்கி விவரங்கள், பணம் வரவு வைக்கப்ப வரவு வைக்கப்பட வேண்டிய வாரிசுதாரரின் வங்கி கணக்கு புத்தக நகல் மற்றும் ஆதார் அட்டை. கடைசியாக பிடித்தம் செய்யப்பட்ட சந்தா விவரம், ஓய்வூதிய புத்தகத்தில் அல்லது கடைசி மாத ஓய்வூதிய பட்டியலில் ரூபாய் நூற்றி ஐம்பது பிடித்தம் செய்யப்பட்டுள்ளதா அதற்கான ஆதாரம் வழங்க வேண்டும். வாரிசுதாரர் மேலே குறிப்பிடப்பட்டுள்ள ஆவணங்களுடன் அந்தந்த மாவட்ட கருவூலம் அல்லது சார் கருவூல அலுவலகத்தில் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும். கருவூல அலுவலர் ஆவணங்களை சரிபார்ப்பார். புதிய அரசாணையின்படி ஜிஓ இருநூத்தி அறுபத்தி ஏழின் படி அவர்கள் சென்னை கோப்புகளை அனுப்ப தேவையில்லை. ஆவணங்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில் கருவூல அலுவலரே நிதியை சாங்ஷன் செய்து நேரடியாக வாரிசுதாரரின் வங்கிக் கணக்கில் ரூபாய் ஐம்பதாயிரம் செலுத்த உத்தரவிட்டுவார். ஓய்வூதியதாரர் யாரை நியமனதாரராக நியமிக்கப்படுகிறாரோ அவர் விண்ணப்பிக்கலாம். நியமதா நியமனதாரர் இல்லாத பட்சத்தில் சட்டப்பூர்வ வாரிசுகள் விண்ணப்பிக்கலாம். ஓய்வூதியதாரர் இறந்த ஒரு வருடத்திற்குள் விண்ணப்பிப்பது நல்லது. இந்த தகவல்கள் பற்றி, புதிய விதிமுறையின் மாற்றங்கள் பற்றி, அதாவது பார்த்திங்கன்னா முன்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த தொகையை பெறுவதற்கு சென்னையில் உள்ள கருவூலத்திற்கு சென்று சமர்ப்பிக்க வேண்டும். தற்போது அந்த விதிமுறை மாற்றம் செய்யப்பட்டு அந்தந்த மாவட்டங்களில் உள்ள அலுவலக கருவூல அலுவலகங்கள், சாரன் கருவூல அலுவலகங்கள் மூலமாக சமர்ப்பித்து இந்த சலுகைகளை பெறுவதற்கான நடைமுறைகள் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த நடைமுறை மூலமாக அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் பாருங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த வீடியோ அப்படி டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.